டிடிவி தினகரனை எதிர்ப்பவர்கள் ஒன்று சேர்ந்து தினகரனை பணப்பட்டுவாடா செய்வதாக பொய் பரப்புரை மேற்கொள்வதாக அமமுக கூட்டணியில் உள்ள SDPI கட்சியின் மத்திய சென்னை வேட்பாளர் தெஹலான் பாகவி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது சிறப்பு செய்தியாளர் தேவா நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
சார் வணக்கம் சார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திமுக அதிமுக அணிகள் வந்து பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறத முன்னிறுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. இப்போ உங்கள் கூட்டணியை பொறுத்தளவில் பிரதமர் யாருங்கிறத அறிவிக்கலை. இந்த வேட்பாளரை அறிவிக்காமல் தேர்தலை சந்திக்கிறது பலமா பலவீனமா?
அதாவது இந்திய நாடாளுமன்ற இந்த தேர்தல் முறையை பொறுத்தவரை பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலை சந்திப்பது என்கிற இந்த முறையே கிடையாது. இதற்கு முன்பு அந்த மாதிரியான ஒரு நடைமுறை வந்து இருந்ததில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து நரேந்திர மோடி அவர்களை முன்னிறுத்தி அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை வந்து பாரதிய ஜனதா உருவாக்கியது. இப்போ இப்போது நடைபெறுகிற இந்த தேர்தலிலும் கூட தமிழ்நாடு அல்லாத நீங்கள் மற்ற மாநிலங்களில் யாரும் வந்து பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி, காங்கிரஸ் கூட்டணி கூட வேறு எந்த மாநிலத்திலையும் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி வாக்கு கேட்கவும் இல்லை, தேர்தலை சந்திக்கவும் இல்லை.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் பண விநியோகம் தொடர்பாக ஒவ்வொரு கட்சிகளும் குற்றச்சாட்டி வர்றாங்க. குறிப்பாக உங்கள் கூட்டணி கட்சி தலைவர் மீது அதிகமான குற்றச்சாட்டுகள் சாட்டப்படுகிறது. உண்மையிலேயே பணம் விநியோகிக்கப்படுகிறதா, இல்லைன்னா பண விநியோகத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்களா?
நிச்சயமாக இது எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன் இவர்களை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து முன்வைக்கிற ஒரு மோசமான இது ஒரு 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 பரப்புரை உத்தியாக தான் இதை வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் பார்க்குறோம். நம்ம தலைநகரத்தினுடைய இரண்டு ரயில் நிலையங்கள் இந்த தொகுதியில் இருக்குது. ஆனால் அது வந்து நல்ல தரமான ரயில் நிலையமாக, பயணிகளுக்கு வசதிகள் உள்ள ரயில் நிலையமாக இல்லை. அதை தரம் உயர்த்த நான் வந்து என்ன செய்வேன், பாடுபடுவேன். மிக முக்கியமான கூவம், ஒவ்வொருவர்களும் நாங்கள் சிங்கார சென்னையாக மாற்றுவோம் என்றெல்லாம் பல முறை வாக்குறுதி கொடுத்து இந்த கூவத்தை சரி செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுப்பேன். உலக அளவில் புகழ்பெற்ற மெரினா கடற்கரை இந்த தொகுதியில் இருக்கிறது. சென்னை மாநகரில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் சென்று வருகிற அந்த மெரினா கடற்கரையை நல்ல தரமான கடற்கரையாக, பயணிகளுக்கு வசதிகள் உள்ள சுகாதாரமான கடற்கரையாக நான் மாற்றுவேன். இடையில கூட உங்களுக்கு தெரியும், ஆட்சியாளர்கள் அதை கவனம் செலுத்தாமல் சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டிப்புகளோடு அங்கே சில பணிகளை முன்னெடுப்பதற்கான சூழலை உருவாக்கியது. இதுதான் ஆட்சியாளர்களுடைய இன்றைய நிலை. இதை மாற்றி நல்ல ஒரு தரமான, சுகாதாரமான, சுத்தமான மக்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடற்கரையாக மெரினா கடற்கரையை மாற்றுகிற இத்தகைய மிக முக்கியமான தலையாய பிரச்சனைகளை முன்வைத்து எனது பரப்புரை அமையும்.